இந்த உலகத்துல ஒரு உயிர் பிறக்கும் போதே தன்னை தானே உடல்நிலையை சரி செய்யக்கூடிய சக்தியோட பிறக்குது. நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஆடுகளோ மாடுகளோ அல்லது நாயோ என்னைக்காவது மருத்துவரை தேடி போயிருக்கா அல்லது மருந்தை தேடி போயிருக்கா அப்படின்னா இல்லை. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது உண்ணா நோன்பு இருந்து, அதாவது சாப்பிடாம இருந்து, இலத்தலைகளை எல்லாமே சாப்பிட்டு அல்லது ஏதோ ஒரு விதமான சில பயிற்சிகளை செய்யுது. என்னங்க நாய் ஆடல பயிற்சி செய்யுதா? ஆமாங்க, சடவு உடைக்கிறதுக்காகவோ கத்துறதோ செய்யுதுல, அதுதான் அதுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சிங் பண்ணி உடம்ப சரி செஞ்சுக்குது. இதே மாதிரி மனிதர்களும் தன்கிட்ட இருக்கக்கூடிய யிங் யாங் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவசக்தி ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய உடல் வலி, மனவலி, திஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி, உடம்பு ரொம்ப சடவா இருக்கு, டீப் ஸ்லீப் கிடைக்காம இருக்கு, அல்லது ஒரு ஹாப்பியான மூட்லேயே இல்லாமல் இருக்கிறோம், எப்போ பார்த்தாலும் ஒரு விரக்தியாகவே இருக்கு, வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கு, முழுமையா எந்த காரியத்திலையும் ஈடுபட முடியல, குடும்பத்துல ஆணும் பெண்ணும் அவங்களோட உறவுகளை பலப்படுத்த முடியல போன்ற பிரச்சனைகளை இருக்கீங்க அப்படின்னா அதை சரி செய்ய உங்களால முடியும். எப்படின்னா ஆரா என்கின்ற ஒளி உடலை பற்றி தெரிந்து அதைய ஹீல் பண்ணக்கூடிய சுத்திகரிக்கக்கூடிய விஷயத்தை நீங்க கற்றால். ஆமாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வாட்ஸ்அப்பில் நான் கற்ற சூரிய ஆகர்ஷண சில பயிற்சி வகுப்புகளை வைத்து ஆரா Self HEALING therapy அப்படிங்கிற ஒரு 11 நாள் வாட்ஸ்அப்பில் இந்த கோர்ஸை சொல்லித்தர இருக்கின்றோம். இந்த கோர்ஸை நீங்கள் கற்றுக்கிறதின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள், உடல் வலிகள் எல்லாமே காணாம போக வைக்க முடியும். அந்த ஆரா செல்ஃப் ஹீலிங் தெரபிஸ்டை நீங்கள் கற்றுக்கணும்னா 11 நாள் நான் வாட்ஸ்அப்பில் சொல்லித்தரக்கூடிய தியான முறைகளை, யோக முறைகளை, முத்ரா முறைகளை, அதற்கப்புறம் சில சூட்சமமான குளியல் முறைகளை எல்லாமே செய்யணும். செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்து முடியும் போது உங்களுக்கு நீங்கள் மோர் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ண முடியும், மோர் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிளாக்கேஜஸ் எல்லாமே சரி செய்ய முடியும், உங்களை சுற்றி எப்போதுமே பாசிட்டிவான மனிதர்களையே வைத்துக்கொள்ள முடியும். உங்கள் மேலே யாராவது பொறாமப்படுறாங்கன்னா அவங்கள விட்டு, அவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய தன்மையை பண்ண முடியும். அப்புறம் உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன வலிகள், அதாவது ஒத்த தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனைகள், அதற்கப்புறம் தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு முதுகு தண்டு சார்ந்த பிரச்சனைகள், கார் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே மருந்தில்லா மருத்துவத்தின் மூலமாக பிரபஞ்ச பேராற்றலின் ஒளி சொரூப ஆகர்ஷணத்தை நீங்க பெற்று அதன் மூலமா இதை செய்ய முடியும். இது பிராக்டிக்கலா பாசிபிளானா 100% பாசிபிள். எந்த விதமான சைடு எஃபெக்டும் ஆகாது, எந்த விதமான உபகரணங்களும் நீங்கள் பயன்படுத்த வேண்டியதில்லை, எந்த விதமான இன்டேக் உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நான் சொல்லித்தரக்கூடிய சில பேசிக் ப்ராசஸை செஞ்சாவே இதைய நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். ஸோ முதல்ல இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களை எனர்ஜிஸ்டிக்காக வச்சுக்கலாம். உங்களோட ஏஜ் கம்மியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இந்த Self HEALING தெரப்பியையும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். இது ஸ்டேஜ் நம்பர் 1, இந்த ஆரா Self HEALING therapy. இதில் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆன்லைன் 1 டே ஒர்க் ஷாப்பை, அதுவும் சர்டிஃபிகேட் ஓரியன்டான ஒர்க் ஷாப்பை வைக்க போகிறேன். அந்த ஒர்க் ஷாப் சென்ட்ரல் கவர்மெண்டால் ஆத்தரைஸ்டு பண்ண சர்டிஃபிகேட் கொடுப்போம். அதன் மூலமாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி தனியாக ஒரு ஆலோசனை மையத்தையும் கூட வைக்க முடியும். அதை ஒரு தொழில் சார்ந்த விஷயமாகவும் செய்ய முடியும். ஸோ இதையை நீங்கள் முதல் கட்டமாக ஃபர்ஸ்ட் லெவல் ஒர்க் ஷாப்பில் கலந்து இதை செய்ததுக்கு அப்புறம் தான் செகண்ட் லெவல் ஒர்க் ஷாப்புக்கு போக முடியும். ஸோ இந்த ஆரா Self HEALING therapy தெரபிஸ்டாக நீங்கள் மாறலாம். நீங்களும் உங்களோட எனர்ஜியை உணரலாம், எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றலாம். அதன் மூலமாக நீங்கள் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். ஸோ இந்த ஆரோ Self HEALING therapy கிளாஸஸில் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களையோ வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. எந்த நேரத்தில் நான் வீடியோவாக அனுப்பிடுவோம், எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம். ஈஸி டு ப்ராக்டிஸ். தினமும் 5 to 10 minutes practice பண்ணாவே போதும். வித்தின் 11 days உங்கள் லைஃப்பில் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு கற்றுக்கொள்ளணும், நேர்மறையான எனர்ஜியை உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோட கடைசியில் ஒரு சின்ன ப்ராசஸை உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன ப்ராசஸ்னா, உங்களுக்கு அடிக்கடி ஒத்த தலைவலி வருதுன்னு வைங்க. இந்த கட்டவரல் இருக்குல்ல, லெஃப்ட் ஹேண்டு கட்டவரல் இருக்குல்ல, அதில் சென்டர் பகுதியில் இப்படி கையை வச்சு இப்படி நல்லா அமுத்தி விடுங்க. இப்படி அமுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஒத்த தலைவலி எல்லாம் சரியாகும். சின்ன சின்ன தலைவலி வரும்போது இந்த கையை இப்படி வச்சு அமுத்துங்கள். 3 நிமிடங்கள் அமுத்துனா போதும். இந்த மாதிரியான நிறையா டச் தெரப்பி, ஹீல் தெரப்பியை நான் டிசைன் பண்ணி உங்களுக்காக தர இருக்கின்றேன். ஸோ இந்த ஒண்டர்ஃபுல்லான கோர்ஸில் நீங்கள் கலந்துக்கங்க. முன்பதிவு செய்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆரா ஹீலிங் பாத் சால்ட்டை காம்ப்ளிமெண்ட்ரியாக தர இருக்கின்றோம். ஃபஸ்ட்டு 50 பீப்புளுக்கு மட்டுமே. ஸோ உடனே உங்கள் பேரை பதிவு செய்யுங்க, இந்த கோர்ஸில் கலந்துக்கங்க. உங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வாருங்கள். வாங்க, யிங் யாங் அப்படிங்கிற சிவசக்தி யோக சூட்சமங்களை கற்றுக்கொள்ள aura self healing therapy WhatsApp பயிற்சி வகுப்பு. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு செல்ஃப் ஹீலர் கிரியேட் ஆகிறதன் மூலமாக அந்த வீட்டில் எப்போதுமே எனர்ஜி அதிகரிக்கும். அதன் மூலமாக அந்த வீடு செல்வ செழிப்போட இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் இதை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.